Hi guys, today leg piece வறுவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிக்கன் பீஸ் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இது நாலு பீஸ் வந்து லெக் பீஸ் வந்து பொரிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து சோம்பேறி சிக்கன் பண்ணுறதுக்கு. ஸோ கடையிலே என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லி வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாலு பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சோம்பேறி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு க கறியை வந்து நல்லா மஞ்சள் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அப்புறம் பல்லாரி நல்லா பொடிசு பொடிசாக வெட்டி வச்ச பல்லாரியை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி ஒன்று தக்காளியை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, புதினா இலை அதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பில், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அதில் வந்து பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி அரைச்சதுனால க்ரீன் கலரில் தெரியுது. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் கரம் மசாலா, அடுத்து சிக்கன் குழம்பு பொடி, அதுக்கங்கிட்டு மஞ்சள் தூள், அப்புறம் மல்லித்தூள், இதெல்லாம் போட்டுட்டு உப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுறணும்.
நல்லா
அப்புறம் தயிரும் ஆட் பண்ணிக்கலாம் கூட. தயிர் ஆட் பண்ணால் நல்லா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும்.
நம்ம எவ்வளோ தான்
பார்த்து பார்த்து பண்ணாலும் லாஸ்ட் நேரத்தில் ஏதாவது ஒன்று சொதப்பிடுதுங்க. அப்படி தான் இன்றைக்கி என்ன லாஸ்ட்டில் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். ஸோ சிக்கன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நல்லா ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கணும். அப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச சோம்பேறி சிக்கன் அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
கடுகு, கருவேப்பிலை,
நல்லா எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா சிக்கன் வந்து ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயிலே நல்லா போட்டு நல்லா இது பண்ணி எடுக்கணுங்க. எண்ணெயிலே நல்லா வெந்துக்கிறட்டும். அப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி. நான் இவ்வளோண்டு சிக்கனுக்கே குறையா குறையா தண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து தண்ணி அதிகமாக சேர்த்தா தண்ணி குறையவே செய்யாது. ஸோ அதனால் லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் மூடி விட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டேன். அப்புறம் மூடி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் கிண்டி பார்த்தா இந்த ஸ்டேஜ் வந்துருந்துச்சுங்க.
வத்தட்டும்னு மூடி வச்சுட்டு வெளியே சிக்கன் லெக் பீஸு காஞ்சி வச்சுருந்தேன்.
அப்புறம் திரும்ப லைட்டாக சரி கொஞ்சம் வெளியே பார்த்துட்டு இருந்தா அது என்னாச்சுன்னு வெளியே போய் பார்த்துட்டு வரமுன்னு லைட்டாக கீழே வந்து அடி பிடிச்சிருச்சு.
என் பாப்பா
ஸோ அதை மேனேஜ் பண்ணியாச்சு ஒரு வழியாக. அப்புறம் சோம்பேறி சிக்கன் ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட்டு அல்டிமேட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு என்னோடய ஹஸ்பண்ட் ரிவ்யூ பண்ணுவார். சரி, ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னோட ஹஸ்பண்டும் என் குழந்தையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்ட் எப்படி மகிப்பா இருக்கு?
ஓகே, பாய்.
அல்டிமேட், சூப்பராக இருக்குது. வேற லெவல். ஆமாம்.
தங்கம், நீ எப்படி இருக்கு தங்கம்?
Super. Super.